அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் இருபத்தி ரெண்டு. பகரானந்தம் அமலம் உச்சிதம் சிற்பதம் சதானந்த சாரம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பகரானந்தம் இங்கே பேசப்படுகின்றது. சொல்லக்கு அரிய மெய்ப்பொருளை பற்றி விஷயம் என்பதை நினைவில் கொண்டு வரும் சொற்களுக்கு பொருளை காண வேண்டும். ஆகவே பரகா பகரானந்தம் என்பதை பகரப்படும் பலவாகிய இன்பம் என்று பொருள் கொள்ளக்கூடாது. பகர நந்த ஆனந்தம் என்று பிரித்து கொண்டு அகத்தை பகர நிலையிலே விளங்கும் நந்தான்னா குறைவில்லாத நிறைவாக திகழும் இன்பம் என்று கொள்ளத்தக்கதாகும். இதற்கேற்ப அடுத்தடுத்து அமலம் என்பதற்கு மலமாகிய அழுக்கு இல்லாதது என்பதை விட இயற்கை நிறைவாக ஈசன் என்னும் கற்பூர மனம் கொண்டது எனலாம். மேலே உச்சிதம் நல்லது என்று விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. எல்லாராலும் எக்காலத்திலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது எது? மற்றொன்றும் இல்லை, எதுவும் இல்லை. சிற்பதம் சதானந்த சாரம், அதாவது நித்திய நிறை இன்ப பிழைவு என்னும் ஒன்றே இங்கு ஒவ்வொருவருமான கடவுள் ஆன்மா அணுவாம் சிற்பதம். இதைத்தான் எவரும் விழைந்து கொண்டுள்ள அறியாதோர் அவசியம் கொள்ள வேண்டிய ஒன்றாம். இந்த இன்ப வண்ண பரம் பொருள் சேர் தன் உண்மையை ஆன்மாவை யார் விரும்பாதவர்கள் எவரும் இதனை வேண்டாம் என்று மறுக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். திருவடி புகழ்ச்சி இருபத்தி இரண்டாவது பாடல் நமக்கு சொல்ற செய்தியே இதுதான். பகரானந்தம் அமலம் உச்சிதம் சிற்பதம் சதானந்த சாரம்னு சொல்றார். ஆகவே ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இன்பமயமாக ஏக நிலையை உணர்ந்து கொண்டு இறைவனோடு கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய ஒரு பேரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த சதானந்த சாரம் ஏக இறைவனே எல்லாம் இருக்கிறாரு. அப்போ அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய பேரு எல்லா ஜீவராசிகளிலே மனிதனுக்கு மட்டுமே உண்டு என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் இருபத்தி ரெண்டு. ஆகவே இறைவன் வந்து நல்லதை தான் ஏற்றுக்கணும், எல்லாரும் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்றுதான் இயற்கையும் இறைவனும் நினைக்கிறார்கள். அற்ப மனித பிறவி புற இன்பத்தில் புக புற இன்ப காட்சியிலே தலைத்து வாழ்ந்து ஆணவத்தில் அலைகிற ஒரு மனமாக மனித மனம் இன்னைக்கு இருக்கு. அடுத்தவர்களை மட்டம் தட்டி, அடுத்தவர்களை குறம் சொல்லி, அடுத்தவர்களை குற்றம் சொல்லி வாழ பழக்கப்பட்ட புற இனத்தவராக மனிதர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்போ அந்த பகரானந்த அனுபவம் அவர்களுக்கு கிடைக்குமா என்றால் அது இன்னும் சொல்வதற்கு இல்லை. உச்சித அமலம் உச்சிதம் சிற்பரம் சதானந்த சாரமா அவர்கள் வாழ்க்கை மாறணும். எங்க மாறுது, எப்படி இருக்கிறாங்க? சில நேரங்கள் நம்மளுக்கே இந்த உலகியல் வாழ்க்கையில இருக்க பிடிக்கல. எல்லாத்திலும் சுயநலம், எல்லாத்திலும் தன்முனைப்பு, நான் நான் என்று கொலையுண்ட ஆத்மாக்களை வைத்து கொக்கரிக்கிற கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குது. ஆணவம் தெரியல, அதுக்கு செயல் விளைவு தத்துவம் ஒன்று இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாத அற்ப பிறவிகள். ஒருவர் பத்து ஆண்டு காலமாக ஒரு இளநிலை கல்வி பாடத்தை முடிக்க முடியல. அதுக்கு தவந்து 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 அவர் வந்து படிக்க முடியாமல் திருப்பி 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 அட்டம்ப்ட் அடித்து தேர்வில் தேர்ச்சி பெறுகிறார். தேர்ச்சி பெற்ற உடனே அவர் ஆன உடனே ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, அப்பா விண்ணுக்கும் மண்ணுக்கும் குதிக்கிறாரு. அவர் தான் அறிவுஜீவு மாதிரி, மற்றெல்லாம் முட்டாள் மாதிரி. இதெல்லாம் எங்கே போய் சொல்வது, எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பது? அனுபவிச்சே தீக்கணும். கண்ணதாசன் சொன்னார் இல்லையா, பிறப்பு யாதென கேட்டேன் பிறந்து பாரென இறைவன் பணித்தான். இறப்பு என்பது யாதென கேட்டேன் இறந்து பாரென இறைவன் பணித்தான். மனையால் சுகமென யாதென கேட்டேன் மணந்து பாரென இறைவன் பணித்தான்.
அனுபவித்தே நான் தெரிந்து கொள்வதை விட ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். சற்று அருகில் வந்து அந்த அனுபவம் என்பது நான் தான் என்றார். ஆனால் நிறைய பேர் என்னென்னவோ செய்கிறாங்க. முறையற்ற பால் கவர்ச்சி, புகழ் இன்பம், தன்னைத்தானே ஒரு பிரபலமானவர்களாக காட்டிக்கொள்வது. அவர்களுக்கு சொன்னால் புரியுமா? இப்போ அதிகார திமிரில், ஆணவ திமிரில் அந்த பணம் என்ற போதை அவர்களை கையை மடக்கிது. எப்படியாவது பெரிய ஆளாயிடணும், யாராவது பிடிச்சி எப்படியாவது முடித்து மேலே ஏறணும். அவர் தன்னை அறிய வேண்டும் என்று எண்ணவில்லையே. எவன் ஒருவன் தன்னை அறிகிறானோ, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படுன்றாங்க. நீ உங்ககிட்ட கேட்காம அடுத்தவங்கிட்ட கேட்டேன்னா குடுவானா, வளர விடுவானா? உன்னை தட்டி தான் வைப்பான். பார்க்கறதுக்கும் கூட நல்லா பழகிற மாதிரி ஜிகனா வேலையெல்லாம் பண்ணுவான். உன்னுடைய புகழ் பரவதை விரும்புவானா? கடைசி வரையும் அவனுக்கு நீ அடிமையாக இருக்க வேண்டும்ன்றது தான் அவனுடைய எண்ணம். அவனே அந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கும்போது உன்னை வளர்த்து விடுவானா? வளர்த்தே விடமாட்டான். நான் நிறைய பார்க்கிறேன் இந்த அரசியல் கூட்டங்களில், சாதி சமய கூட்டங்கள், கட்சி ஜாதி அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பதவிக்கு வந்துட்டா என்னமோ ஆகர்ஷண சக்தியே அவர்களுக்கு வந்தால் மாதிரி ஆட்டம் ஆடுறாங்க. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி எப்படி நமக்கு கிடைக்கிறான்? இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாய்ப்பை, இந்த அற்புதமான நேரத்தை எவ்வளவு உன்னதமாக பயன்படுத்துகிறோம். அடுத்தவர்கள் மீது சுடு சொற்களை வீசுவது, அனாவசியமா பேசுறது, அன்பும் கருணையும் இல்லை, ஜீவகாருண்யம் செய்கிறார்களா அதுவும் இல்லை. இப்படிப்பட்ட சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட உலகியல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் வள்ளல் பெருமான் சித்தி வளாகத்தில் அகஜோதி ஆயிருக்கிறார். இப்போ வள்ளல் பெருமானை நினைக்கிற போது நிறைய அன்பர்கள் சொல்றாங்க. நேற்றுக்கு கூட ஒரு சகோதரர் சொன்னார், என் உடல் நசிந்து சிதைந்து போயிருந்தது. நான் வடலூரிலே இருக்கக்கூடிய மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகத்திலே அமர்ந்து ஒரு இரவு படுத்தேன். என் உடலில் இருக்கக்கூடிய எல்லா பிணியும் நீங்கியது. நான் அற்புதமான ஆளாய் மாறினேன். அதனால தான் வள்ளல் பெருமான் பாடுறாரோன்னு தெரியல. அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமேன்னு பாடுறார். ஆகவே ஏக இறைவனை அடைந்து உண்மையான மார்க்கம் சன்மார்க்கம், மூச்சை கவனி பேச்சை கூரை, உனக்குள்ளாகவே கதாகதம் செய்து யோகம் செய்து ஏக இறைவனை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை கண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைச்சாதாங்க உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடையணும்னா என்ன பண்ணணும்? ஜீவகாருண்யம் பண்ணணும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்பதை வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். சத்தியம் சத்தியம் சத்தியமே, இதுதான் உண்மை. இதுதான் அந்த உண்மையை உணர்ந்துக்கணும், நல்லதை செய்யணும், அல்லதை தூக்கி போட்டுட்டு ஏக இறைவனோடு நாம் வாழ முயற்சியும் பயிற்சியும் செய்யணும். அதை தான் பகரானந்தம் அமலம் உச்சிதம் சிற்பதம் சதானந்த சாரம்னு வள்ளல் பெருமான் இந்த இருபத்தி ரெண்டாவது திருவடி புகழ்ச்சி பாடல்ல நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாய் அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கு குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தனுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.